குற்றாலத்தில் ஒருவரின் கையில் பாம்பு சுற்றியதால் பரபரப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஜூன் ஜூலை மாதங்களில் இங்கு உள்ள அருவிகளில் நீர்வரத்து அதிகமாக இருக்கும். இதனால் பல ஊர்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே குளிக்க வருவார்கள். அதுபோல நேற்று இரவு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மின்சாரமும் தடைபட்டிருந்தது. அந்த நேரத்தில் அருவி நீரில் நீர் சாரை பாம்பு ஒன்று மேலிருந்து கீழாக வந்து விழுந்தது. அது குளித்துக் கொண்டிருந்த ஒரு நபரின் கைகளில் சுற்றியது. இதனால் அவர் அலறி அடித்தார். கூட இருந்தவர்களும் குளித்துக் கொண்டிருந்தவர்களும் அதை பார்த்து அலறி அடித்தார்கள். இருந்தாலும் அந்த கையில சுற்றிய அந்த நபர் அதை லாவகமாக பிடித்து தனது கையில் சுற்றிய அந்த பாம்பை கையை விட்டு வெளியேற்றி தூக்கி வீசினார். இந்த நேரத்தில் அருவியில மின்சாரம் இல்லாததால் அங்க உள்ளவர்கள் செல்போன் டார்ச்சின் மூலமாகவே இந்த செயல்கள் நடைபெற்றது. இது மிகுந்த அங்க பரபரப்பையும் அச்சத்தையும் சுற்றுலா பயணிகள் மத்தியில் ஏற்படுத்தியது. அங்க குளிக்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இரவு நேரங்களில் அந்த மின்சாரம் இங்க இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார்கள். ஏன்னா இது போல சம்பவங்கள் மக்களுக்கு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத சூழலை ஏற்படுத்துகிறது. எனவே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அங்கு உள்ள சுற்றுலா பயணிகளின் கருத்தாக இருக்கிறது.